வணக்கம், Nagendra Bharathi. இந்த ஃபோர்ட்நைட்லி டாபிக் நம்ம கலைப்புதியில் சேஞ்ச், மாறுதல். மாறுதல்னு பின்னோக்கி பார்த்தோம்னா ஏகப்பட்ட மாறுதல்கள். நம்ம கால பருவ மாற்றம் மாதிரி வாழ்க்கை பருவ மாற்றங்களும் எவ்வளவோ. குழந்தை பருவத்திலிருந்து பள்ளி பருவம், கல்லூரி பருவம், கல்லூரி பருவத்திலிருந்து வேலை பருவம், கல்யாண பருவம், தந்தை பருவம், தாத்தா பருவம் மாறுதல்கள் வந்தாச்சு. பளிச்சுன்னு தெரிகிற ஒரு மாறுதல் வந்து பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறது ஜோத்பூர் பிரான்ச்சுக்கு இந்தியன் வங்கி மூலமாக போன மாறுதல். அது வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையும் ஒரு துணிச்சலையும் கொடுத்த ஒரு மாறுதல். அதுக்கு பிறகு பல வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போகக்கூடிய ஒரு நம்பிக்கையை கொடுத்த மாறுதல். அதுவரை பெரும்பாலும் மதுரையவே சுற்றிக்கிட்டு இருந்தது தான். எப்போ பார்த்தாலும் மதுரை போகணும், அதுதான் ஒரே ஆர்வமாக இருந்துச்சு. அப்போ ஜோத்பூருக்கு ஆஃபீஸரை ப்ரொமோஷன் ட்ரான்ஸ்ஃபர் வந்தப்போ முதல்ல கொஞ்சம் தயங்கத்தான் செஞ்சேன். ஆனால் என் ஒய்ஃபு உஷா பாரதி மேடம், இல்லை தைரியமாக போயிட்டு வாங்க, நாங்களும் கூட வருவோம் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி தைரியம் கொடுத்ததுனால தான் இங்கே போனேன். அதுவும் அந்த கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸில் போனது முதல்ல அவ்வளோ தூரம் பிரயாணம், 2 நாள் பிரயாணம், நைட் அண்ட் டேயாக போய் சாப்பாடெல்லாம் சுமாராக தான் ட்ரெயினில் கிடைக்கும். அதில் போய் டெல்லி போய் டெல்லியிலேருந்து மண்டூர் எக்ஸ்பிரஸில் மாறி ஜோத்பூர் போய் போனால் அதிகாலையில் 4 மணிக்கு போயாச்சுங்க. ஒன்றும் பாஷையும் தெரியாது, ஒரு அரைகுறையாக கொஞ்சம் ஹிந்தி தெரியும். அப்புறம் அங்கே போய் இந்தியன் பேங்கு என்னுடைய வாசலில் போய் உட்காந்தாச்சு. ஆட்டோவில் ஏறி அதை கேட்டு பூட்டி இருந்துச்சு 4 மணிக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பேர் அங்கே இங்கே நடந்துக்கிட்டு இருந்தாங்க. யாருக்கும் அங்கே வேலை பார்க்குறவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் சொல்ல முடியலை, சொல்ல தெரியலை. ஒன்று நம்ம இந்திய அரைக்குறை ஹிந்தி அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்கத்தில் ஒரு சர்தார்ஜி கடை ஒன்று திறந்தாங்க அதிகாலையில். அவர்கிட்ட போய் கேட்ட பிறகு இங்கே இந்தியன் வங்கி வேலை பார்க்குறவங்க வீடு எதுவும் இருக்கான்னு தான் அக்கௌண்டன்ட் புஷ்பராஜ் அவரோட வீட்டை சொன்னாங்க. பக்கத்தில் தான், வாக்கபுள் தான். அப்படி நடந்து போய் அவர் வீட்டுக்கு போனோடனே அவர் ரொம்ப உற்சாகம் வரவேற்று அங்கே பாத்ரூம்லாம் காமிச்சு குளிக்க இது பண்ணி அப்புறம் சாப்பாடுலாம் சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, காய்கறிகள் சூப்பராக இருந்துச்சு. அந்த 2-3 நாள் காஞ்சி கிடந்த வயிற்றுக்கு பிரமாதமாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் ஆகிட்டார் புஷ்பராஜ். திருப்பி அப்புறம் வந்து பிரான்ச்சில் வந்து எல்லா நண்பர்களோட அறிமுகப்படுத்திட்டு, எல்லாம் பெரும்பாலும் வட இந்தியர்கள் தான், 1-2 பேர் தான் இருந்தாங்க. பின்னால் தான் கொஞ்சம் 2-3 வருஷம் கழித்து தான் நம்ம இந்த குழுவில் இருக்க விஸ்வா என்கிற விஸ்வநாதன் வந்து சேர்ந்து அப்புறம் ரொம்ப நெருக்கமாகி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அந்த வாழ்க்கை. அதுக்கு முதல்ல வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பெரும்பாலும் அந்த பேர் ஹிந்திங்கிறனால அவங்களுக்கு சவுத் இந்தியா, சென்னை இந்த பக்கம் இருந்து வர்றவங்கனால இவங்க ஹிந்தி ஒழிய கோஷம் போட்டவங்க தானேங்கிற ஒரு வெறுப்பு இருக்குச்சு உள்ள. நம்மளும் இப்போ ஹைஸ்கூல் படிக்கிறப்போல்லாம் ஹிந்தி ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ஹிந்தி ஒழிய கோஷம் போட்டு ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து போய் உத்தரகோசம் ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் தூரம், அங்கே போய் தாரெல்லாம் எடுத்துகிட்டு போய் அழிக்க போகிறப்போ போகிற வழியிலே ஊர் பெருசுகள்லாம் ஒரு காரில் வந்து அந்த பக்கம் இறங்கி எங்களை கல்லை விட்டு எறிஞ்சு எங்களை தாங்க தறிக்கட்டு போய் வீட்டுக்கு திரும்பி வந்து சேர்ந்தோம். அந்த ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. அங்கே ஹிந்தி நாட்டில் போய் இருக்கிறப்போ ஹிந்தி ராஜஸ்தானி கலந்த ஹிந்தி, ராஜஸ்தானியும் பேசிக்கிட்டாங்க, அது மார்வாடி பாஷை. ஆனால் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு அங்கே அந்த வாழ்க்கை முதல்ல. அதுவும் கிளைமேட்டு, குளிர்.
அதோட அந்த அப்புறம் ஒரு மாதத்துலேயே வந்து திருப்பி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே ஒரு வீடு பிடிச்சி அங்கே இருக்கிறவங்க அந்த வீட்டுக்காரம்மா அவங்க எல்லாருமே, அந்த இவர் அட்வொகேட் ஒருத்தர், அவர் தான் வீட்டு ஓனர். எல்லோரும் ரொம்ப பிரியமாக குடும்பத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு திருப்தியாக இருந்துச்சு. ஆஃபீஸில் கொஞ்சம் எல்லாருமே ஒரு மாதிரி எல்லாம் இந்தியில தான் பேசுவாங்க, நமக்கு பாதி புரியாது. ஆனால் முத முதல்ல அந்த மேனேஜர் நம்ம கொடுத்த வேலை வந்து பழைய புக்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுற வேலை. அது மேலே ஒரு மாடியில் ஒரு இடத்துல போய் உட்காந்து அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணுறதை பார்த்து அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு மதிப்பு மரியாதையும் வந்துச்சு. அப்புறம் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி கற்றுக்கிட்டோம். அதனால் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் கொஞ்ச நாளில் நண்பர்கள்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஆகிட்டாங்க. அவங்க பின்னால் ஃபேர்வெல் அப்போல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கெல்லாம் வந்து பொன்னாடை போர்த்தி அது இதெல்லாம் பண்ணாங்க. குழந்தைகள்லாம் இங்கே வந்து எல்லாம் எல்கேஜி 1வது படிச்சதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இங்கே ஹிந்தி லைஃபு வாழ்க்கை, இங்கே இருக்கிற மண்டூர் கார்டன், இங்கே இருக்கிற ஃபோர்ட்டு, பேலஸு, ஜெய்ப்பூர், உதய்பூர் எல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அங்கே மக்கள்லாம் நல்லா இருந்தாங்க. கிளைமேட்டும் வித்தியாசம். ஆந்தி காற்றுன்னு வரும், ஒரே குளிர், வெயில் காலத்தில் பயங்கர வெயில். அதை வந்து ஜோத்பூர் சிட்டியை வந்து சன் சிட்டின்னே சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரமாதமான ஒரு ஊர். அதை வந்து அந்த மாற்றத்தை நம்ம மனசில் ஒரு நம்பிக்கை, எங்கே வேணாலும் நம்ம போய் இருக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைத்ததுங்கிற முறையில் அந்த மாற்றம் தந்த அந்த ஊர் வந்து மனசில் நிற்கிது. சில ஃபோட்டோக்கள் இருக்குது, அதை அப்புறம் தேடி பார்த்து இங்கே பகிர்ந்துக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. அனைவரும் தங்களுடைய மாற்றம் பற்றிய அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம். கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப நன்றி.